இந்த நாங்கள் முஹர்ரமில் பிடிக்கக்கூடிய ஆஷுரா நோம்பு இந்த ஆசுரா நோம்புடைய சிறப்பு எல்லோருக்கும் தெரியும் ஆசுரா நோம்புடைய சிறப்பு தெரியும் இந்த ஆசுரா நோம்புடைய ஒரு வரலாற்றை மட்டும் நான் உங்கள் சுருக்கமாக தெரிந்து கொண்டால் நல்லது இந்த நோம்பை நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால் ரசூல் சல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் வந்து பிடிச்ச இந்த நோம்பை நம்ம மூணு கட்டங்களாக பார்க்கலாம் ரசூல்லா சல்லா அலுவலாம் அவர்கள் இந்த ஆசுரா நோம்பு பிடிச்சாங்களே இதை மூன்று கட்டங்களாக என்ன செய்யலாம் நாங்கள் பார்க்கலாம் எப்படி மூன்று கட்டங்களாக பார்க்கலாம் என்று சொன்னால் முதலாவது ஆஷூரா அப்படின்றது நம்மலாம் தெரிஞ்ச விஷயம் பத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் ஆஷரா அதுலேருந்து தான் ஆஷூரா திஸ் ஆண்டா ஒன்பது தாஷு ஆண்டா ஒன்பதாவது நாள் இப்படி அரபில எல்லாத்துக்கும் சொல்லலாம் அரபில என்ன செய்யலாம் சாபு ஆன்னு சொல்லலாம் எல்லாத்துக்கும் என்ன செய்யலாம் அப்படி சொல்லலாம் அந்த அடிப்படையில் தான் இதுக்கு அந்த பத்து என்று பேர் வந்தது பத்தாவது நாள் பிடிக்கக்கூடிய நோம்புக்கு தான் ஆஷுரான்ட்டு பேர் நம்ம அதுக்கு முந்தி பிடிச்சாலும் சரி பிந்து பிடிச்சாலும் சரி தாண்டி பிடிச்சாலும் சரி அதுக்கு ஆஷூரா நோம்பு என்ன பெயரில் ஆஷுரா நோன்பு ரெண்டு நோம்பும் இல்லை ரெண்டு ரெண்டு நோம்பு பிடிக்கிறோம் அந்த ரெண்டு நோம்பும் கட்டாயம் அது சுண்ணத்தான நோன்பு சேர்த்து தான் பிடிக்கணும் அது வேற விஷயம் ஆனா பெயர் வந்த ஆசூரா பத்தாவது நாளுக்கு மட்டும் நாளுக்கு உரிய இந்த ஆசூரா நோன்பு முதன் முதலாக பிடித்தவர்கள் ஜாகிலியா மக்கள் அண்ண அஹலுல் ஜாகிலியா ஜாகிலியா மக்கள் பிடிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த ஆசூரா இருந்தது பார்த்து வாராங்க அவங்களும் வாராங்க ஜாகலிய மக்கள் பிடிக்கிறாங்கன்னா அப்ப அர்த்தம் என்ன ரசூல் சல்லா உலாம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைக்க முந்திர நாள்ல இருந்து என்ன செய்யறாங்க அவங்க பிடிச்சிக்கனு வராங்க அந்த நோன்பு ரசூல் சல்லா அலுவலாம் அவனும் புடிச்சிக்கனு வராங்க இது முதல் கட்டம் இப்ப இஸ்லாம் கிடைச்ச பிறகு ரசூலாங்க அதை கண்டினியூ பண்றாங்க இஸ்லாம் கிடைத்த பின்னாலும் அவர்கள் அதை கண்டினியூ பண்றாங்க மற்றபடி அது வந்து என்ன அதாவது ரசூல் சல்லல்லாஹ் அலேவ் அவர்களாக ஒரு சுண்ணாவாக ஆரம்பத்தில் ஏவிய ஒன்று அல்ல ஆனா ரசூல் சல்லாஹ் ஜாகிலிய மக்கள் பிடிச்சிட்டு வராங்க நோன்பு நோம்புகின்றது உண்டு அப்ப அந்த அடிப்படையில் ரசூல்லாங்கள என்ன செய்கிறாங்க அந்த நோம்பை கண்டினியூவா பிடிக்கிறாங்க இது முதலாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஜாஹிலிய மக்கள் இந்த நோம்பை என்ன செய்தார்கள் நோற்று வந்தார்கள் இஸ்லாம் கிடைப்பதற்கு முன்பிருந்தே நோற்று வந்தார்கள் காரணம் அவங்களுக்கு தெரிந்திருந்ததா இல்லையான்னு அதுல வரல நோம்பு புடிச்சிட்டு வராங்க இப்படி பிடிச்சிட்டு வந்த ரசூல் சல்லா அலுவலி சொல்லம் அவர்கள் அப்ப எத்தனை வருடம் இஸ்லாம் கிடைத்த பின்னால பிடிச்சிக்கிறாங்க பதிமூணு வருடம் இஸ்லாம் கிடைக்கும் முன்னால ரசூல் சல்லா அலி வல்லம் மிக நீண்ட காலமா என்ன செய்கிறாங்க அந்த நோம்பை பிடித்துக் கொண்டு வருகிறார்கள் அது மாத்திரமில்ல மதீனாவுக்கு வராங்க ரசூலா மதீனாவுக்கு வந்தா அங்க வந்து படிச்ச மக்கள் நோம்பு பிடிக்கிறாங்க படித்த மக்கள் யாராவது யூதர்கள் யூதர்கள் வந்து நோம்பு பிடிக்கிறான் படிச்ச மக்கள் சொன்னதுக்கான காரணம் என்னென்னு சொன்னா அவங்க வேதத்தோடு உள்ளவங்க இவங்க வேதத்தோடு இல்லை அப்ப அவங்க அந்த நோம்பை பிடித்து கொண்டு வருகிறாங்க ரசூலாங்க பார்க்குறாங்க இவங்க இந்த நோய் பிடிக்கிறாங்க மக்காவாசிகள் பிடிக்கிறேன்னா அவங்க குறைசிகள் அவங்க ஜாஹிலியா மக்கள் அவங்க வந்து என்னது அந்த வேதத்தோடு சம்பந்தப்படாதவர்கள் ஆனா உள்ள யூதர்கள் என்ன செய்கிறாங்க இந்த நோம்பை பிடிக்கிறாங்கன்னு ரசூல் சல்லா அலி சொல்லம் அவர் ஏன் பிடிக்கிறீங்க இந்த நோம்பை நீங்கள் இங்கே ஏன் பிடிக்கிறீர்கள் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க அப்போ அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க என்ன விளக்கம் அது இந்த நாளில் தான் மூசா அலை இஸ்லாம் காப்பாற்றப்பட்டதும் அதே நேரத்தில் ஃபிராம் மூழ்கடிக்கப்பட்டதும் அப்படின்ற ஒரு காரணத்தை அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னார்கள் அப்போ ரசூல்லா இஸ்லாம் சொல்லுன்னு சொல்கிறாங்க நஹ்னு அஹக்கு பி மூசா கு உங்களை விட மூசாலை உரிமை பேசுவதற்கு தகுதியானவர்கள் நாம் நீங்க பேசுவதை விட மிகவும் தகுதியானவர்கள் நாம் அப்படின்னு ரசூலா செல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் எந்த அடிப்படையில் சொல்றாங்க பரம்பரை அடிப்படையில் பரம்பரை அடிப்படையில் யார் மிகவும் தகுதி யூதர்கள் தான் இஸ்லாத்துல பரம்பரை என்றது அந்த பரம்பரையின் காரணமாக வந்து மார்க்கத்தில் முந்து இல்லை அதனால ரசூ சொல்றாங்க கொள்கை அடிப்படையில் யார் தகுதி நாங்க தான் நஹனு ஹஹூபி பிமூசா மின் குன்று சொல்லி ரசூல்லா உங்களை அந்த நோன்பை பிடிச்சி மற்ற மக்களுக்கும் இந்த நோன்பை கட்டாயம் பிடிக்க வேண்டுமென்று கட்டளை இட்டார் ஃபர்லாகுது ரசூல் சலாலை எப்படி கட்டளை இடுறாங்கன்னா இந்த செய்தி ரசூல் சலல்லா அவ்வளோ சொல்லுவாங்க அவங்களுக்கு இடையில தான் தெரிய வருது எப்படி உதாரணமாக ஒரு காலையில்ன்னு வையுங்களேன் நோன்பு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சாதாரணமாக பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கினிக்கிறாங்க பதினோரு மணி போல் என்னது தெரிய வருதுன்னு வைங்க காலையில் உடனே ரசூல் சலாலாவில் சொன்ன பத்தாவது நாளாது உடனே ரசூல்லாங்க என்ன செய்கிறாங்கன்ற ஆ ஒவ்வொருத்தராக தெரிவு செஞ்சு அனுப்புகிறாங்க நீங்க இங்கே போங்க நீங்க இங்க போங்க நீங்க இங்க போங்க போய் யாரெல்லாம் சாப்பிடலையோ அப்படியே சாப்பிடாம கண்டினியூ பண்ணுங்க நோம்ப அப்படியே என்ன செய்யுங்க நோம்ப கண்டினியூ பண்ணுங்க யாரெல்லாம் சாப்பிட்டு விட்டீர்களோ அவர்கள் சாப்பாட்டை நிறுத்திடுங்க இப்போ இருந்த என்ன செய்யுங்க நீங்க நோம்பை தொடருங்கள் அதாவது இது வரைக்கும் பதினோரு மணியும் சாப்பிட்டோமா நீங்க என்ன செய்வானா இதுக்கப்புறம் சாப்பிட வேண்டாம் அந்த இடத்துல நோம்பு என்ன செய்யுங்க பிடிங்க அப்படி என்று சொல்லி ரசூலுல்லா சலல்லா ஹோலி சொல்லி இந்த நோம்பை என்ன செய்தார்கள் கடமையாக்கினார்கள் ரசூல் சலாஹ் சொல்லம் இந்த நோம்பை கடமையாக்கினார்கள் நோன்பை கடமையாக்கியது மட்டுமல்ல எந்த அளவுக்கு அந்த நோன்புல அடுத்த வருஷம் இவங்க கவனம் எடுக்கிறாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு கவனம் எடுத்தாங்கன்னா சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்களே அவர்களுக்கு கூட நாங்க வந்து நோம்பு பிடிக்க வச்சோம் நுசவுமும் சிபியானனா சிறுவர்களை நோம்பு பிடிக்க வச்சோம் அவங்க பசியில அழுதாங்கண்டா பொம்மைகளை அதை இதை கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் படுத்தி மகிழ்வு வரைக்கும் அவங்கள கொண்டு போற அளவுக்கு என்ன செய்தோம் நாங்கள் வைத்தோம்னு சொல்றாங்க அப்ப இது இரண்டாவது கட்டம் வாஜிபாகிறது ரெண்டாவது கட்டம் இரண்டாவது கட்டம் எவ்வளவு காலத்துக்கு நீடிச்சிக்கலாம் ரெண்டு வருஷத்துக்கு தான் எப்படி ரெண்டு வருஷத்துக்கு நீடிச்சிக்கலாம் பாருங்க முதலாவது வருஷம் இரண்டாவது வருஷம் இரண்டாவது வருடம் தான் நோம்பு என்ன செய்கிறது கடமையாக்கப்படுகிறது அப்படித்தானே இரண்டாவது வருடம் நோம்பு என்ன செய்கிறது கடமையாக்கப்படுகிறது அப்ப அந்த நோம்பு கடமையாக்கப்பட்ட உடனேயே ரசூர் சல்லாஹூ அலை வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் நாங்க வந்து ஆசுரா நோம்பு இருக்குதே இதை பிடித்து வந்தோம் இதை பிடித்து வந்தோம் இப்ப யார் அந்த நோம்பை விரும்பினாரோ அவர் என்ன செய்யட்டும் பிடிக்கட்டும் யார நோன்பு வந்து என்னது பிடிக்கல நினைச்சார் அவர் விடலாம் கடமை இல்லை அப்படின்னு ரசூல் சொல்ல அரசு மூன்றாவது கட்டத்துக்கு வராங்க எப்ப இது ரமலானுடைய நோம்பு கடமையாக்கப்பட்டதுலேருந்து ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வசல்லாம் அவர்கள் மூன்றாவது கட்டத்துக்கு என்ன செய்தார்கள் வந்தார்கள் இப்போ இந்த மூன்றாவது கட்டத்துக்கு பின்னால் அந்த நோன்பு வாஜிபாக இருக்கல ஃபர்தாக இருக்கல அடுத்ததாக இந்த ரசூல் சார் ரசூல் சார் எப்படி கண்டினியூ பண்ணுறாங்க ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு முஹர்ரம் மாதம் ரசூல் சல்லா உலக சல்லம் அவர்களுக்கு சில சிலர் சொல்றாங்க இது யூதர்களும் பிடிச்சிட்டு வர நோம்பு தானே நாங்களும் என்ன செய்யறோம் இந்த நோம்பு பிடிக்கிறோம் சுண்ணாடி படில பிடிக்கிறோம் ஆனால் யூதர்களோட நாங்க ஒப்பாகிற மாதிரி இருக்குது யூதர்களோட ஒப்பாகிற மாதிரி இருக்குது ரசூல் சல்லா செல்லம் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் யூதர்களோட நிறைய இணங்கி போனார்கள் எதுல மார்க்க விஷயங்கள்ல ஏன் இணங்கி போனார்கள்னா இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யல அப்பொழுது பூர்த்தியாக முழுமையாக வழங்கப்படலை நிச்சயமாக அவங்ககிட்ட வேத அறிவு என்ன செய்கிறது இருக்கிறது அந்த வேத அறிவு வகையோட முரம்பட்ட அறிவும் இருக்குது உடன்பட்ட அறிவும் இருக்குது ஆனா சான்ஸ் அவங்க இருக்குதா இல்லையா ஆனால் ரசூல் சார் அல்லாஹு கட்டளை இடாத விஷயங்கள்ல தடுக்காத விஷயங்கள் அவர்களோடு இணங்கி போயிருந்தார்கள் என்றைக்கு மார்க்கம் பூர்த்தி ஆகிட்டதோ அதுக்கப்புறம் எங்களுக்கு என்னது அவர்கள்ட்ட எடுப்பதற்கோ இருக்கலாம் நினைப்பதற்கோ எதுவுமே அங்க இல்லை அதனால ரசூல் சல்லாசிட்ட இந்த விஷயம் சொன்ன உடனே ரசூல் சொன்னாங்க நான் அடுத்த வருடம் இருந்தால் ஒன்பதை பிடிப்பேன் அப்படின்னாங்க ஒன்பதையும் என்று சொல்லல இதனால தான் அந்த கருத்து முறம்பாடு வந்துச்சு அடுத்த வருஷம் இருந்தால் நான் ஒன்பதை பிடிப்பேன் அப்படின்னு ரசூல் சல அரசு சொல்றாங்க ஆனா ரசூல்லாங்க என்ன செய்யல இது வந்து அந்த ஹிஜிரி பதினொன்னாம் ஆண்டு பத்தாம் ஆண்டுல ஹிஜிரி பதினொன்னாம் ஆண்டு சொல்றாங்க ஏன்னா ரசூலாங்க வர்ணிச்சது ஹிஜிரி பதினொன்று ரவி உள்ள ஊர்ல ஹிஜிரி பதினொன்று ரவி உள்ள ஊர்ல அப்ப ரசூல் சல்லா அலுவலம் இதை வந்து முகர்ரம்ல சொல்றாங்க நான் அடுத்த வருடம் இருந்தால் அப்படின்னா ஹிஜ்ரி பனிரண்டு இருந்தால் நான் ஒன்பதையும் பிடிப்பேன் அடுத்த வருடம் வருவதற்கு முன்னால மரணித்து விட்டார்கள் இப்போ என்ன சொன்னால் விளங்கு சலாஹம் இந்த ஒன்பதை பிடிப்பேன்னு சொன்னாங்களே அந்த வார்த்தைக்காக வேண்டிதான் என்ன ஒன்பது பத்து பிடிக்கிறோம் ஒன்பது பத்தும் பிடிப்பதற்கான காரணம் பத்து தான் ஆசூரா ஒன்பது ஆசூரா இல்லை ரசூல் சல்லா அலுவல் யூதர்களோடு முரண்படுவதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க நான் ஒன்பதை பிடிப்பேன்னு சொன்னாங்க அதனால ஒன்பதையும் பிடிச்சி பத்தம் என்ன செய்யறோம் பிடிக்கிறோம் இதுக்கு சிலர் எப்படி விளக்கம் எடுத்துட்டாங்கன்னு சொன்னா ஒன்பதை பிடிப்பேன் ரசூல் நாங்க சொன்னாங்க எனவே பத்த விடலாம் பத்து பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒன்பதா தானே ரசூ ஒன்பதையும் பிடிப்பேன் ரசூல் அவங்க சொல்லலையே ஒன்பதையும் பிடிப்பேன் ரசூல் அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா பத்தாம் நாளுடைய சிறப்பு மாறாது பதினொன்றுக்கு ஒன்பதுக்கு மாறாது எட்டுக்கு மாறாது பத்தாம் நாளுடைய சிறப்பு எப்பயும் என்னது பத்தாம் நாளுடைய சிறப்பு தான் யூதர்கள் முரண்படுறதுனால என்ன செய்யாது மூசாலஸ்ல ஒன்பதாம் நாளில் காப்பாற்றப்பட்டாருன்னு ஆகிறாது அதை ஞாபகப்படுத்தி நோம்பு ஒன்பது எதற்காக வேண்டி முரம்படுவதற்காக வேண்டி ஒருவர் ஒன்பதை என்று சொன்னால் அவர் வந்து ஆசுரா நோம்புடைய அவருக்கு என்ன செய்யாது இல்லாமல் போகாது இந்த ஆசுரா நோம்பு ஆசுரா நோம்பு சம்பந்தமாக வரக்கூடிய அந்த பாவ மன்னிப்பு சம்பந்தமான ஹதீத் பத்தாவது நாளுக்குரிய ஹதீஷ் தான் பத்தாவது நாலுக்குரிய ஹதீஸ் ஒன்பதா நாள் என்பது யூதர்களோடு முரண்படுவதற்கான ஒரு செய்தி என்பதை எடுத்து சொன்னால் மொத்தமா பார்த்த ஒரு மூணு நிலை சூழ்நாங்க அந்த கடைசி மாற்றத்தை எடுத்து பார்த்தா மொத்தம் நான்கு நிலை ஒன்று ஜாகலிய காலத்துல சுர்சதல்லா உலக தொடர்ந்து அப்படின்னு ரொம்ப பிடிச்சிட்டு வந்தது மக்காவுக்கு அந்த மதினாவுக்கு வந்த உடனே கடமையாக இருந்து பிடிச்சது இப்ப மூணாவது சுண்ணத்தான நிலைமை மாறியது நான்காவது ரசூர் சலா நாங்க அடுத்த வருஷம் செய்வேன் அப்படி பிடிப்பேன் என்று சொன்னது இதுதான் நம்ம அந்த ஆசுரா நோம்பு சம்பந்தமான ஒரு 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 சுருக்கமான ஒரு வரலாறு இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஆசுரா நோம்புடைய ஒரு பின்னணி நம்மளுக்கு என்ன செஞ்சிடும் தெரிந்துவிடும் அல்லாஹு ரபுல் ஆலமின் நாம் விளங்கிய வைத்து அமல்படுத்தக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கியவர்கள் புரிவானாக